Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது work collection. Work saree கலெக்ஷன்ஸில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இது என்ன சாரிண்ணே?
இது டிஷ்ஷு தாங்க.
ஆ டிஷ்யூலேயே வந்து work saree collections தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
டிஷ்ஷு.
இதில் இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து கஸ்டமர் இந்த பேட்டர்ன்லேயே வந்து வேறு ரெண்டு கலர்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இந்த ரெண்டு சாரீ மட்டும் எனக்கு பார்த்தோன்னே வந்து விடுறதுக்கு மனசு இல்லைங்க. ஸோ இந்த ரெண்டையும் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவைலபிள் இருக்கான்னு என்கொயரி பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டுங்கண்ணே. ஸோ வாங்க பார்க்கலாம். அழகான ப்ளூ சூப்பராக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு பார்டரில் மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் பார்டர் வராமல் இந்த மாதிரி வேவி பார்டர், இந்த மாதிரி கட் ஒர்க் பார்டர் மாதிரி வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்கிறது ஹைலைட்டாக பார்ட்டி வேராக சூப்பராக இருக்குது. ஸோ பர்த்டே ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர்னால் நீங்கள் இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணலாம். ப்ளவுஸு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. கைக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் சிம்பிள் ஆரி ஒர்க் பண்ணி இந்த ப்ளவுஸ் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. அழகான சாரீங்க. ஓகேண்ணா, அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு ஆரஞ்சு சூப்பராக இருக்குது. இந்த கலரும் ஒரு ஆரஞ்சிஷ் ரெட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி வேவி ஒரு இந்த பார்டருங்க. இது வந்து கட் ஒர்க் பார்டர். அந்த பார்டர் வந்து அப்படியே ஜொலிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸு. ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம மதுரை மகன்யாஸில்.